போக்கோல வந்து X six Pro five G அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோன் வந்து இந்தியாவில் இந்த மாதம் லான்ச் பண்றதா இருக்காங்க. இந்த ஃபோன் கூட வந்து எக்ஸ் சிக்ஸ் அப்படிங்கிற நார்மல் ஃபோனும் லான்ச் பண்றதா இருக்காங்க. ஸோ அந்த ஃபோனை வந்து லான்ச்சுக்கு அப்புறம் சொல்றேன். இந்த ஃபோன்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்டாக ரெட்மில இருந்து கே செவன்டி அப்படிங்கிற சீரிஸ் ஸ்மார்ட் ஃபோன் சைனால லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து கே செவன்டி இ அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்துருந்துச்சு. ஸோ அந்த ஃபோனை தான் ரீபிராண்ட் பண்ணி இப்போ போக்கோல வந்து எக்ஸ் சிக்ஸ் Pro அப்படிங்கிற பேர்ல வந்து இந்தியாவில் லான்ச் பண்றதா இருக்காங்க. இந்த ஃபோனோட பில்ட் அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைட்ல கிளாஸ் பாடி வருது. நமக்கு வந்து ஃபோனோட ஃப்ரேமை பொறுத்தவரையும் பிளாஸ்டிக்ல தராங்க. அதே ஃப்ரண்ட் சைட் டிஸ்பிளே பத்தி பேசும்போது இந்த ஃபோன்ல ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சுக்கான ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேக்கான டுவெல் பிட் ஓஎல்இடி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி நைன் ஆஸ்பெக்ட் ரேஷியோல வருது. மேலும் நூத்தி இருபது ஹெர்ட்ஸ் வரையும் ரெஃப்ரெஷ் ரேட் இதுல கொடுக்குறாங்க. இது போக இந்த ஃபோன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஹெர்ட்ஸ்க்கான இன்ஸ்டன்ட் டச் சாம்பிளிங் இருக்கு. மூவாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ஹெர்ட்ஸ்க்கான high frequency P W M dimming support இருக்கு. அதனால வந்து டிஸ்பிளே இருந்து நமக்கு லோ லைட்ல பார்த்தாலும் கண்ணு கெடாது. இது போக ஆயிரத்தி எண்ணூறு நிட்ஸ் வரையும் பீக் பிரைட்னஸ் இந்த டிஸ்பிளேக்கு போகுது. மேலும் H D R ten plus support, Dolby Vision மாதிரியான சப்போர்ட்டும் இந்த டிஸ்பிளேல கொடுக்குறாங்க. இது ஒரு பஞ்சுவல் டிஸ்பிளே தராங்க. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இந்த டிஸ்பிளேல இருக்கு. மற்றபடி டிஸ்பிளேக்கு என்ன ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஆனா வந்து பேசிக்கா ஏதாவது நார்மலான கிளாஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியாக இதோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசலாம். ஸோ பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த ஃபோன் வந்து டாப் நாச்சா இருக்கு. காரணம் வந்து இந்த ஃபோனுக்கு வந்து மீடியாடெக்கோட Dimensity eight three double zero அப்படிங்கிற ஒரு ஃபோர் நானோமீட்டர் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு three point three five gigahertz வரையும் போகுது. ஃபோர் நானோமீட்டர் ப்ராசர்ல செஞ்சிருக்கிற இந்த ப்ராசர்ல நமக்கு வந்து கிராபிக்ஸ்க்காக மாலியோட G six one five M C six G P U கொடுக்குறாங்க. ஸோ ப்ராசரோட ரேங்கிங் மற்றும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து பட்டே திட்டம். எவ்வளோக்கு எவ்வளோ ஹெவியான கேம்ஸ் விளாண்டாலும் சரி, ஆப்ஸ் ரன் பண்ணாலும் சரி, நமக்கு இந்த ப்ராசர்ல இருந்து வரக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து டாப் நாச்சாக இருக்கும். So games, apps, multi tasking மாதிரி எல்லா விஷயமும் இதுல வந்து நல்லாவே பண்ணலாம். மேலும் ஆன்டுடுல இதோட ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வரையும் வருது. அது போக கேமிங் விளையாடுறவங்களுக்கு ஹீட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்ல ஒரு ஃபைவ் தௌசண்ட் மில்லிமீட்டர் ஸ்கொயருக்கான வேப்பர் சேம்பரும் கொடுக்குறாங்க. அதனால வந்து ஃபோன் ரொம்ப நேரம் வந்து கேமிங் விளையாண்டாலும் ஹீட் ஆகாது. பெர்ஃபார்மன்ஸ்க்கு கேமிங்க்குன்னு ஃபோன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோன் வந்து வாங்கலாம். அடுத்தபடியாக ரேம் மற்றும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோன் வந்து மூணு டிஃப்ரெண்டான கான்ஃபிகர்ஸ் வருது. Twelve G B RAM two fifty G B storage, twelve G B RAM five twelve G B storage மற்றும் sixteen G B RAM with one terabyte storage அப்படிங்கிற மூணு கான்ஃபிகரேஷன் வருது. ஸோ இந்தியாவுக்கு வரும்போது என்ன கான்ஃபிகரேஷன் எடுத்து வராங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரேம் மற்றும் ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷனோட பிரைசிங் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்க. ரேம் வச்சு எல்பிடிடிஆர் ஃபைவ் ரேம் பயன்படுத்துறாங்க. Storage U F S four point zero வருது. ஆனால் வந்து ரீடிங் மற்றும் ரைட்டிங் ஸ்பீடும் இதுல வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபோனுக்கு வந்து டியூல் சிம் சப்போர்ட் இருக்கு. ஆனால் மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் கிடையாது. மற்றபடியாக இந்த ஃபோன் வந்து நமக்கு லேட்டஸ்டான ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் ஓஎஸ்ல ஹைப்பர் ஓஎஸ்ல வந்து லான்ச் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ ஹைப்பர் ஓஎஸோட அப்டேட் இந்த ஃபோனுக்கு இருக்கு. அடுத்தபடியாக இந்த ஃபோனோட கேமராஸ் பத்தி பார்க்கலாம். இந்த ஃபோனோட பேக் சைடு நமக்கு வந்து மூணு கேமரா கொடுக்குறாங்க. மொதல் கேமரா வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபோர் மெகாபிக்சலுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா. இது ஆம்னிவிஷனோட ஓபி சிக்ஸ்டி ஃபோர் பி அப்படிங்கிற சென்சார். இந்த கேமராக்கு வந்து ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் மற்றும் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட்டும் இருக்கு. ரெண்டாவதாக நமக்கு வந்து ஒரு எயிட் மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட் சென்சார் கொடுக்குறாங்க. இது நூத்தி இருபது டிகிரிஸ் வரையும் அல்ட்ரா வைட் சென்சார் எடுக்க முடியும். எஃப் டூ பாயிண்ட் டூ அப்பர்ச்சர்ல வருது. மூணாவதாக டூ மெகாபிக்சலுக்கான மேக்ரோ சென்சார் கொடுக்குறாங்க. இது எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் அப்பர்ச்சர்ல வருது. மேலும் இந்த போனால ஃபோர் கே வரையும் வீடியோ வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியும் சொல்றாங்க. சோ இந்த போன்ல வந்து ஒரே ஒரு நெகட்டிவ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த போனோட பிரைமரி கேமரா தான். ஸோ பிரைமரி கேமரா வந்து ஒரு மோசமான கேமரா கிடையாது. இருந்தாலும் வந்து நமக்கு கொஞ்சம் டல்லா இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓவி சிக்ஸ்டி ஃபோர் பி அப்படிங்கிற சென்சார் வந்து கொஞ்சம் பழைய சென்சார்.
லேட்டஸ்டான சென்சார் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ அது வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. மற்றபடியாக செல்ஃபிக்காக இந்த ஃபோன்ல சிக்ஸ்டீன் மெகாபிக்சலுக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா தராங்க. இது போக three five audio support இந்த ஃபோன்ல கிடையாது. மற்றபடியாக நமக்கு வந்து யூஎஸ்பி டைப் சி ஆடியோ தராங்க. டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் கிடைக்குது. ஹைரஸ் ஆடியோ சப்போர்ட்டும் டால்பி அட்மாஸோட சப்போர்ட்டும் தராங்க. ஃபோனோட வெயிட்டை பொறுத்தவரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு கிராம் வருது. அடுத்தபடியாக நெட்வொர்க்ஸ் பத்தி பார்க்கலாம். இந்த ஃபோன்ல ஃபைவ் ஜிக்கான எஸ்என்எஸ்சி சப்போர்ட் இருக்கு. ஸோ ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்கு. இது போக dual four G VoLTE, WiFi seven, Bluetooth five point four, N F C மாதிரியான விஷயங்கள் தராங்க. அடுத்ததாக இந்த ஃபோனோட பேட்டரிஸ் பத்தி பேசலாம். இந்த ஃபோன்ல ஒரு five thousand five hundred M A H battery கொடுக்குறாங்க. இதை சார்ஜ் பண்றதுக்கு நமக்கு வந்து நைன்டி வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் வருது. ஸோ இந்த சார்ஜரை சார்ஜ் பண்ணும்போது நமக்கு zero to hundred percent charge வெறும் முப்பத்தி நாலு நிமிஷத்துல எட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது போல ஃபாஸ்ட் சார்ஜிங்காக பி டூ அப்படிங்கிற சிப் வச்சிருக்காங்க. பேட்டரி மேனேஜ் பண்றதுக்காக இதுல வந்து ஜி ஒன் அப்படிங்கிற இன்னொரு சிப்பும் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடைசியாக இந்த ரெட்மியோட கே செவன்டி, அதாவது நமக்கு போக்கோட எக்ஸ் சிக்ஸ் ப்ரோவோட விலை அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில லான்ச் ஆகும்போது இந்த ஃபோன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் ரூபாய் பிரைசிங் லான்ச் ஆகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சைனால வந்து இது லான்ச் பண்ணும்போது twelve G B two fifty G B ஸ்டோரேஜோட விலையை வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பிரைசிங்ல லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபோனோட விலை ஒரு இருபத்தாறாயிரம் செக்மெண்ட்ல லான்ச் ஆகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஓவராலாக இந்த பிரைஸ் பாயிண்ட் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இந்த ஃபோனை தான் இருக்காங்க. ஸோ குறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா மட்டும் சொல்லலாம். ஸோ கேமரா வந்து கொஞ்சம் டவுன் கிரேட் பண்ணிட்டாங்க, காரணம் பிரைஸ் கட் பண்றதுக்காக. மற்றபடியாக மற்ற எல்லா விஷயங்களும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வச்சிருக்காங்க. ஸோ கேமரா வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா, குறிப்பாக கேமிங்காக ஃபோன் வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீ கண்ணை மூடிட்டு வந்து வாங்கலாம். ஸோ காரணம் இந்த பிரைஸுக்கு இந்த ப்ராசரோட ஃபோன் வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நீங்க இந்த போக்கோட X six pro smart ஃபோனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.